Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஆமாப்பா, நீங்கள் சொல்கிற பிளானும் கரெக்டாக தான் இருக்குது, அதை வந்து வேணால் நம்ம எக்ஸிக்யூட் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. அவ்வளோதாம்மா, இதுக்கு எதுக்காக நீ மாப்பிள்ளையே பேசிட்டு திட்டிட்டெல்லாம் இருக்க, நடக்கிறது நடக்கட்டும், எதாக இருந்தாலும் அதை நமக்கு ஏற்ற மாதிரி சாதகமாக நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்கிறாங்க. சரிப்பா, இப்போ என்ன பண்ணுறது, வெண்ணிலாவை எப்படி குணப்படுத்தலாம், வெண்ணிலாவை எப்படியாவது வந்து அந்த விஜய்க்கு அகேன்ஸ்டாக திருப்பணும். ஏன்னா விஜய் வந்து கண்டிப்பாக உள் மனசுக்குள்ளேயாவது வெண்ணிலாவுக்காக கண்டிப்பாக ஒரு பாசன்றது இல்லாமல் போயிடும். அதை வச்சு நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அதை நம்ம வந்து பண்ணிடலாம். காவேரி மேலே விஜய் பாசம் வச்சுட்டு இருக்கலாம், ஆனால் லைஃப் லாங் இருக்குமான்னு கேட்டால் அது இல்லை. ஒருவேளை வெண்ணிலா வந்து விஜய் கிட்ட எப்படியெல்லாம் பேசி பழைய ஞாபகத்தை கொண்டு வரணுமோ அந்த மாதிரி வந்து கொண்டு வரணும். நான் வந்து ஸ்பெஷலிஸ்ட் டாக்டரை பார்க்குறேன், பார்த்து வெண்ணிலாவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் வெண்ணிலா நம்ம என்ன சொல்கிறோமோ அதை கண்டிப்பாக நம்புவா. விஜய்க்கும் அவளுக்கும் வந்து நம்ம ஒரு நெருக்கத்தை விட்டு அதுக்கப்புறம் நம்ம காவேரியை பிரிக்கணும், இதுதான் நம்மளுடைய பிளான்னு சொல்கிறாங்க. அப்பா இது ஒர்க் அவுட் ஆகுமா? கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். நம்ம இதில் தோற்று போயிருக்கலாம், கண்டிப்பாக அதில் நம்ம ஜெயிக்கலாம், நீ கவலைப்படாம இரு. விஜய் காவேரி பிரிக்கிறது மட்டும்தான் இப்போ நம்மளோட மோட்டிவேஷனாகவே இருக்க போகுதுன்னு எல்லாம் சொல்லி பசுபதி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அஜய் வந்து இது நடக்குமா? கண்டிப்பாக நடக்கும், இந்த பசுபதி நடத்தி காட்டுவேன், ரெண்டு பேரையும் நான் பிரித்து காட்டுவேன்னு சொல்லிட்டு வேற லெவலில் பயங்கர ஆக்ரோஷமாக இருக்காங்க பசுபதி. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.